Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட பிப்ரவரி பதிமூணு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். அர்ஜுன் வந்து சூசைட் பண்ணிக்கிறதுக்காக போய் நிக்கிறான்ப்பா. பார்வதி மன்னிச்சிடு, இது மாதிரி ஒரு தப்பை எந்த ஒரு ஹஸ்பண்டும் பண்ணியிருக்க கூடாது, நான் பண்ணிட்டேன், அதை வந்து உன்னால் ஏற்றுக்கவும் முடியாது, நானும் வந்து உன்னை விட்டு இருக்கவும் முடியாது, அதனால நான் வந்து இப்போ சூசைட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கால்லாம் பண்ணி அவளுக்கு சென்ட் பண்ணுறான். வீடியோ காலில் வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணி சென்ட் பண்ணுறான், வாய்ஸ் மெசேஜ் சென்ட் பண்ணுறான் அப்படின்ட்டு இருக்க போய் விழுவ போகிறான் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இந்த சைடு வந்து பல்லவி வந்து ஆசிரமத்துக்கு வந்து மீட் பண்ணி அவ நடந்ததெல்லாம் சொல்கிறா, என்னென்ன நடந்துச்சு, அவங்க அப்பா எதுக்கு வந்து சூசைட் அட்டன் பண்ண போனாரு, எப்படி அவ திருந்தினா, நீங்கள் எதுக்காக இந்த வீட்டுக்கு வரணும், நான் எப்படி நல்லவனா மாறினேன் அப்படின்ட்டு எல்லாத்தையுமே சொல்லி முடிக்கிறா. நான் நான் வந்து திருந்திட்டேங்க்கா, நீங்கள் எவ்வளோ அன்பு காட்டினீங்க அப்படிங்கிறது எனக்கு புரியாமையே போயிருச்சு. நீங்கள் வந்து நான் தப்பு பண்ணாலும் நீங்கள் எனக்கு துரோகம் பண்ணதில்ல, தப்பும் பண்ணதில்லை, அதை வந்து எப்படி சரி பண்ணலாம் தான் யோசிச்சிருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி எவ்வளோ பேசினாலும் வந்து பார்வதி மனசு இறங்குற மாதிரியே தெரியல. ஸோ அவங்க வந்து ஸ்டபனாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது புரியுது. என்ன நடக்க போகுது, எப்படி தான் வந்து வரப்போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு கிளியராக தெரிஞ்சிச்சு. நேற்று ப்ரோமோ ஒன்று விட்டுருந்தாங்க, சூசைட் பண்ணிக்கிற மாதிரி போகிறான்ல, அவன் சூசைடும் பண்ணிக்கிறான். அதை போயிட்டு பார்வதி பார்க்குறா, அப்படிதான் முடியுது அப்படி மாதிரி இருக்க வீட்டில் எல்லாரும் அழுதுட்டு இருக்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அவன் லெட்டர் எழுதி வச்சு போயிருந்தான்ல, அதை வந்து அவங்க அம்மா பாட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து பிரச்சனை சீரியஸ் அப்படின்ட்டு அவங்க போய் எல்லாத்தையும் கூப்பிட்டு அர்ஜுனு இப்படி சூசைட் பண்ணிக்க போறான் அப்படிங்கிற மாதிரி வந்து லெட்டரை கண்ணெல்லாம் படிச்சு எல்லாரும் அழ ஆரம்பிச்சிட்டாங்க வழக்கம் போல. ஸோ இந்த இடத்துல கண்ணை வந்து அஜய்க்கு ஃபோன் பண்ணி சொல்கிறான், மேட்ரு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்கிறான். அஜய்க்கு வந்து கண்ணை சொல்ல சாரு சொல்கிறான். ஆ சாரு வந்து கால் பண்ணி சொல்கிறா. இந்த சைடு வந்து அர்ஜுனுக்கு கால் பண்ணி பார்க்குறான் கண்ணை, ஆனால் ரீச் ஆகல. அதே பல்லவிக்கு கால் பண்ணி அங்கே அண்ணன் இருக்காங்கன்னு கேட்க அண்ணன் இங்கே இல்லை அப்படின்னு சொல்ல, அது வந்து என்ன மேட்ருன்னு சொல்லியிருந்தா கூட இவங்க கொஞ்சம் வந்து சீரியஸாக தேட ஆரம்பிச்சுப்பாங்க இவங்க கூட, இங்கேருந்து பக்கத்தில் என்ன இருக்குது அப்படின்ட்டு. அதையும் சொல்லலை இவன் அப்படின்ட்டு இருக்க. ஸோ இவன் வந்து கடலில் குதிக்கிற மாதிரி போனான்ல, அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க. அவங்க அம்மா அழுகிற மாதிரி இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க அப்படின்னு இருக்க இன்னைக்கு எபிசோடு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு. இருந்தாலும் வந்து அவன் கடலில் குதிக்கிற மாதிரினாச்சும் காமிச்சிருக்கலாம் அப்படிங்கிறது தான். அழுதுக்கு மட்டுமே முடிச்சிட்டாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது. கடலில் குதிச்சிருவான், காப்பாற்றிடுவாங்க, அதை போய் பார்க்க போவா பார்வதி, அப்படிதான் முடிய போகுது அப்படின்னு இருக்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா வேற ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக இதுக்குள் நடுவில் நடக்க போகுதா அப்படிங்கிறத. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்புறம் நாங்கள் போகிற உங்களுக்கு ரெகுலராக வரும்.